Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த பிப்ரவரி மாதத்தில் ரிஷப மனையில் குரு பகவான் வக்ரமாக இருந்தார் அல்லவா? இப்போ இந்த பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி என்று வக்ர நிவர்த்தி அடைகிறார். இரண்டு கிரக பெயர்ச்சிகள் இந்த பிப்ரவரி மாதத்தில் நடக்க இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது புதன் பகவான் மகர மனையிலிருந்து கும்பமனைக்கு பெயர்ச்சியாகிறார் வருகின்ற பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி. அதே போல சூரிய பகவான் பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி அன்று மகர மனையிலிருந்து கும்பமனைக்கு பிரவேசிக்கிறார். செவ்வாய் பகவான் வக்ரமாக மிதுனமனையில் வீட்டிருக்க, இந்த ராகு கேதுக்கள் ராகு பகவான் மீனமனையிலும் கேது பகவான் கன்னிமனையில் வீட்டிருக்க, ஆஸ் யூசுவல் சனி பகவான் கும்பமனையில் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று பலனை கொடுக்க போகிறார். அதே போல சுக்கிர பகவான் இந்த மாதம் பிப்ரவரி மாதம் உச்ச பலத்தோட வலிமையாக மீனமனையில் வீற்றிருக்கிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த பிப்ரவரி மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் எப்படி இருக்கும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இந்த மாதம் நல்லபடியாக அனைத்து காரியங்கள் ஜெயமாக என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் லக்னநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துல போய் அமர்ந்து உச்ச பலத்தோட வலிமையாக இருக்க போகிறார். அப்போ உங்க ராசிநாதன் உச்ச பலம், ராசிநாதன் வலுப்பெறுகிறது. ஆனா எங்க போய் உட்கார்ந்திருக்கார்? ஆறாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். ஆறாம் இடம் என்பது என்ன? கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு. ஸோ இந்த இடத்துல போய் நீங்க உட்கார்ந்துருக்கிறீங்க, நீங்க எதிரி வீட்டில் போய் உட்கார்ந்துருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு எதிரிகள் இருக்க செய்வார்கள். எதிரிகள் சார்ந்த விஷயத்தில் இந்த மாதம் கவனமாக இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கடன் கடன் இருக்கும். கடனை தீர்ப்பதற்கு அல்லது கடனை வாங்குவதற்கு இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்கள் கடன் சார்ந்த எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். நோய் சார்ந்த விஷயங்கள், ஹெல்த்தில், அதாவது ஹெல்த்தில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் அதை தீர்ப்பதற்கும் அல்லது ஹெல்த்தை செக் பண்ணிக்குவதற்கும் ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கலாம். அப்போது ஹெல்த்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கேர் எடுக்கக்கூடிய தன்மைகள் இந்த மாதம் இருக்கு. ஸோ அதை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள். ஒரு வழக்கு இருக்கு, அந்த வழக்கை எப்படி தீர்க்கலாம், வழக்கு முடிந்துருமா, அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட எண்ண ஓட்டங்கள். ஸோ இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்கள் இந்த மாதம் இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றி அடையக்கூடிய தன்மையும் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் அங்கே போய் உட்கார்ந்துருக்கார், உங்க ராசிநாதன் வலுப்பெற்று உட்கார்ந்திருக்கார். அப்போ ஆறு எட்டு காம்பினேஷன் கொடுக்கிறது. அதாவது ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் எட்டாம் இடத்திலும், எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கு. அப்ப என்ன, ஆறு எட்டு கனெக்டிவிட்டி இருக்கு, ஒரு வலி இருக்கு, ஒரு வேதனை என்று இருக்கக்கூடிய சில விஷயங்களுக்குள்ள போவீங்க. ஆனா பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். நீங்க எதிரிகிட்ட போய் சிக்கிக்க கூடாது. வளைவு நெளிவு சுழிவாக செயல்படுத்த போ போகணும். ஸோ இதெல்லாமே பார்த்துக்கணும். ஆனால் வேலைங்கிற இடத்துல இருக்கிறனால வேலை கிடைக்கும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு வேலைக்காக யார் அப்ளை பண்ணி காத்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு வேலை நிச்சயமாக இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் அந்த வேலை செய்யக்கூடிய எதிர் இடத்துல எதிர்ப்பு பகை கலந்த கலவையாக உங்களுக்கு இருக்கும். நீங்க போய் சிக்கக்கூடாது. தேவையில்லாத இடத்துல வாக்கு விஷயத்தை கொடுப்பது, அதாவது வாக்கை கொடுப்பது, அல்லது யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுவது, மற்றவர்களுக்காக ஏதாவது பண்ணுறது, ஸோ இந்த மாதிரியான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த துலாம் ராசி என்பவர்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் போய் எதிரி வீட்டில் உட்கார்ந்துருக்கீங்க அப்படிங்கிற தன்மையால். ரெண்டாம் இடத்துல ரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் போய் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் தான் உட்கார்ந்துருக்கார். தனம் உண்டு. தனக்காரகனான குரு பகவான் பார்க்கிறார். மறைமுகமாக தனவரவு கிடைக்க பெறும். வராது என்று இருக்கக்கூடிய தனம் ஏதோ ஒரு வகையில் வரும். ஷேர் மார்க்கெட்டிலிருந்து திடீரென்று பணம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப நாள் போட்டு வைத்த இன்சூரன்ஸ் பணம் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது என்னன்னா, மறைமுகமாக இருந்து சில விஷயங்கள் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய தன்மை உருவாக்கிவிடும். அதே சமயத்தில் கணவன் மனைவி பிரிந்திருந்தவர்கள், மறைந்து இருந்தவர்கள், பிரிந்திருந்தவர்கள், தூரமாக இருந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். வாக்கு விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணுங்கிறத ஞாபகத்தை வச்சுக்கோங்க. மூன்றாம் அதிபதி, அதாவது உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் எட்டுல போய் மறைஞ்சிருக்கார். குரு எட்டுல மறையலாமா? மறையக்கூடாது. மூன்றாம் அதிபதி எட்டுல போயிருக்கிறதுனால மனம் சில குழப்பம் அடையும். அப்போ மனம் குழப்பம் அடையும் போது என்ன, தெளிவான சிந்தனை வேண்டும். ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் யோசித்து செய்யணும். அதில் நல்லது இருக்கா கெட்டது இருக்கா, செய்யலாமா வேண்டாமா, இந்த தன்மை உண்டு. மூன்றுக்குரியவன் எட்டில் இருக்கிறனால பிரயாணம் ஏற்படுத்தும். பிரயாணத்தின் மூலமாக கொஞ்சம் வழிகளை கொடுக்கும். பிரயாணத்தின் மூலமாக ஆதாயம் கொடுக்கும். ஆனால் கொஞ்சம் என்ன, வழிகளை கொடுக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. டாக்குமெண்ட் விஷயத்தில் கவனமாக இருக்கணும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நான்காம் இடத்தில் சூரியனும் புதனும் இணைந்து இருக்கிறது. புதன்ங்கிறது ஒன்பதுக்குரியவன், பதினொன்று அதாவது சூரியனுங்கிறது லாபாதிபதி, ஒன்பது பதினோராம் அதிபதிகள் இணைவு பெற்று நான்காம் இடத்தில் அமர்ந்திருக்கு. அப்ப தாயின் மூலமாக நல்லவைகள், பூர்வீக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, தாயினுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் விலகங்கள் களைவதற்கான ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னா சக்சஸ் ஆக இருக்கும். விற்காத இடங்கள் விற்பனையாகக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, ஐந்தாம் அதிபதி அஞ்சாம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோட வலிமையா உட்கார்ந்திருக்கார். அஞ்சுக்குரியவன் வலிமை, குழந்தை ஸ்தானம் வலிமையாக உட்கார்ந்திருக்கார். அப்போ குழந்தைகள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவார். இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே சந்திரன் சனியோடு சேர்ந்திருக்கார், பத்தாம் அதிபதியோடு சேர்ந்திருக்கார். வேலைக்காக தொழிலுக்காக உங்க குழந்தைகளை எடுக்கக்கூடிய முயற்சிகள் கொஞ்சம், அதாவது என்ன, ஒரு வலி வேதனையை கொடுத்து பின்னாடி அது சக்சஸ் கொடுக்குங்கிறது அமைப்பு. எப்ப கொடுக்கும்? பிப்ரவரி மாதம் பதினொன்று தேதிக்கு அப்புறம் வந்து நினைத்த காரியங்கள் ஜெயமாகும். ஏன் சொல்றேன்? அப்போ இந்த புதனுடைய பெயர்ச்சியானது அஞ்சாம் இடத்துக்கு வந்து அமரப்போகிறார். யார்? பாக்யாதிபதி அஞ்சாம் இடத்தில் வந்து அமரப்போகிறார். அஞ்சாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் இணைவு பெற்று இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சூரியனும் அங்க வர்றார். அப்போ ஐந்து ஒன்பது பதினொன்னு பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பாக்கியஸ்தானத்தின் அதிபதி, லாபஸ்தானத்தின் அதிபதி அஞ்சாம் இடத்துல வந்து அமர்வது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அப்போ இந்த மூன்று பேர்களும் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கறது மிக முக்கிய, அதாவது என்ன அதிசயம் நடக்க போகுதுன்னு சொல்லுவேன். எதிர்பாராத திடீர் தனவரவு, எதிர்பாராத திடீர் ப்ரமோஷன், இடமாற்றம், திடீர் இடமாற்றம், திடீர் வேலை வாய்ப்பு, இதுவரைக்கும் கூப்பிடாத சில விஷயங்கள், அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடப்பதற்குண்டான அத்தனை அம்சங்களும் இந்த காலகட்டம் இருக்கிறது. ஸோ இயற்கையாகி அந்த இறைவன் கொடுத்த வரத்தின் அடிப்படையில் நல்லவைகள். என்ன கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இந்த விஷயத்துக்கு போகக்கூடாது. ஆறு எட்டு கனெக்டிவிட்டி இருக்கிறனால அந்த விஷயத்துக்கு நீங்களா வாலண்டியரை போய் அதில் சிக்கிக்க வேண்டாம் அப்படிங்கிறதா அமைப்பு. அதே சமயத்தில் தா தந்தை சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்க போகுது. தந்தையின் மூலமாக நல்லவைகள் நடக்கப் போகிறது. தந்தையினுடைய தொழில்கள் ஒரு சிலருக்கு அதை எடுத்து நடத்தக்கூடிய தன்மை இருக்கு. தந்தையின் தொழிலில் நீங்க என்ட்ரியாவதற்கான வாய்ப்புகள், அரசாங்க காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள். ஏன்னா சூரியன் பதினோராம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா?
சூரியன் என்பது அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய ஆளுமைக்கு சொந்தக்காரர், அரசு அரசு சார்ந்த விஷயங்கள், அரசியல்வாதிகளை குறிக்கக்கூடிய கிரகம். ஸோ அது அஞ்சாம் இடத்தை உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சனியோட சேர்கிறார். அப்போ சனி சூரியன் இணைந்தால் ஏதோ ஒரு வகையில் கெடுதல் அப்படின்னு சொல்லுவாங்களவா, ஆனால் அந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு யோகத்தை தான் கொடுக்கும், நல்லவைகள் தான் நடக்கும். என்ன சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் தோன்றும், ஆனால் தந்தையால் அனுகூலம் ஆதாயம் பெறக்கூடிய ஒரு ராசியாக நிச்சயமாக அமையும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் என்பது இந்த காலகட்டம் உறுதியாக நடக்கும். ஏன்னா இதுவரைக்கும் குரு பகவான் வக்ரமாக இருந்தார் அல்லவா, இந்த பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். நிவர்த்தி அடைந்து பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். வெளிநாட்டு ஸ்தான கிரகத்தையே பார்க்கிறார், அந்த ஸ்தானத்தை பார்க்கிறார், ஸ்தான கிரகத்தையும் பார்க்கிறார். அப்ப என்ன நடக்க போகுது? வெளிநாட்டுக்கு பயணமாக போகிறீர்கள், திடீரென்று வெளிநாட்டுக்கு வாங்க அப்படின்னு கிடைக்க போகுது, விசா கிடைக்க போகிறது, வெளிநாட்டு வாணிபங்கள் கிடைக்க போகிறது, ஏற்றுமதி இறக்குமதி தொழில் இருக்கிறவங்களுக்கு நற்பலன்கள் கொடுக்க போகிறது, புதிய புதிய ஒப்பந்தங்கள் இருக்கு, வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்க போகிறது, வெளிநாட்டு நண்பர்கள் அறிமுகப்படுத்தப்படுவார்கள். இப்படி அந்நிய மதம், அந்நியம் சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுக்கும் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான் இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஞானம் கிடைக்கும். ஏன்னா புதனுங்கிறது புத்திசாலித்தனம் அல்லவா. இந்த ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள் ஒரு ஒரு பேப்பர் போட்டு ஜேர்னல் பப்ளிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறவங்க, ஒரு பிஹெச்டி கம்ப்ளீட் பண்ண முடியாமல் தவித்து கொண்டிருப்பவர்கள், ஸோ இந்த மாதிரி ரிசர்ச் சம்பந்தப்பட்ட பேட்டர்ன் சம்பந்தப்பட்ட கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பாக இந்த மாதம் அமையப்பெறும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. ஸோ ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு பகவான், அதாவது குருங்கிறது தான் உங்களுக்கு இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு குருங்கிறது ஏதோ ஒரு வகையில் ஒரு சின்ன சின்ன கெடுதல்களை செய்யக்கூடிய ஆறாம் அதிபதியாக வர்றார் அல்லவா. இந்த யாரெல்லாம் இந்த துலாம் ராசி என்பவர்கள் கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இந்த மாதிரியான விஷயத்தில் சிக்கி தவித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் அந்த குரு பகவான் தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடுவதும், வெள்ளிக்கிழமையன்று உங்க ராசிநாதனை பலப்படுத்துவதற்காக உங்களுக்கு பிடித்த அம்மனை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் நன்மைகளை பெற்று தருங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த பிப்ரவரி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே பலன் நிச்சயமா இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கோச்சார பலன் இருபது டு ஐம்பது பர்சன்ட் பலன் உங்களுக்கு நடக்கும். தசாபுத்தி பலன் எண்பது பர்சன்ட் நடக்கும். அப்போ இந்த கோச்சார பலனை கண்டினியூஸாக ஒரு மூன்று மாதத்துக்கு பாருங்க. சரியாக பொருந்தி வரவில்லை என்றால் தசா புத்தி பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு பனிரெண்டோட கனெக்டிவிட்டி இருக்கும், அல்லது தசாநாதனோட பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, ராகு, செவ்வாய் இந்த ஒட்டுமொத்த கிரகங்களினுடைய தாக்குதல் இருக்குங்கிறதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எத்தனை டிகிரியில் இருக்கார், இப்போ தசா புத்தி தசா புத்தி அந்தரம் சூட்சமம் என்ன நடக்கிறது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழில் செய்யலாம், திருமணம் நடக்க மாட்டேங்குது, எப்போ தான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ எனக்கு இடமாற்றம் ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பலனை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.